Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வீட்டுக்குள்ள ஒரு இலவு காத்த கிளி இருந்துச்சு. அந்த கிளியுடைய கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்துல இருக்கக்கூடிய ஒரு பழம், அது வந்து அது காயாயிருது, பழுக்கும். அது பழுக்கும் போது நம்ம கொத்தி திங்கலாம் அப்படின்னு நினைச்சிச்சு. ஆனால் அந்த இலவங்காத்த கிளிக்கு தெரியல, அது வந்து காய் கிடையாது, அது வந்து ஒரு பஞ்சு மரம் அப்படின்னு. அந்த காய் வெடிச்சு உள்ள இருந்து வெறும் பஞ்சு பஞ்சாதான் வந்துச்சு. அப்புறமா தான் தெரியுது இதுல இருந்து நமக்கு அந்த பழம் அப்படிங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்லி. அப்ப வெடிச்சது அந்த பஞ்சு மட்டும் இல்லை, அந்த கிளியோடைய கூ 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 குட்டி நெஞ்சும் தான். ஏன் இந்த கதையை நான் இப்போ சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபேமஸான வடிவேல் அவர்களுடைய நகைச்சுவை. இந்த நகைச்சுவையை இங்கே சொல்றதுக்கான காரணம், இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் யார் இருக்க போறாங்க, எலிமினேட் ஆகி யார் வெளியில போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சுங்க. அந்த செய்தியில ரொம்ப நமக்கு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க, அவங்க வந்து நல்ல பிளேயர், பெஸ்ட் பிளேயர். அதாவது போன வாரம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, ஃபர்ஸ்ட் பிளேயர்லாம் முதலாளாக சேவா வராங்க, நம்மளெல்லாம் வச்சு அடிச்சு அனுப்புறாங்க, என்ன பண்றது அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க மனசுக்குள்ள ஒரு மனக்கோட்டை இருக்கு, நம்ம தான் ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்னு சொல்லி. இந்த வீட்டுக்குள்ள அவங்க வந்த பர்பஸையே மாத்திட்டு, நான் சொன்னேன்ல, அந்த ஒரு மரத்தை பார்த்து அந்த மரத்துல இருக்கிற காய் வந்து பழுக்கும், பழுத்த உடனே நம்ம கொத்தி திங்கலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. பட் அது வந்து சாதாரண பழம் கிடையாது, அது பஞ்சு. ஸோ அந்த பஞ்சு வெடிச்சு உள்ள இருந்து பஞ்சு பஞ்சா வந்துருச்சு. அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பழமும் கிடைக்கல, காதலும் கிடைக்கல. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அப்படின்னு, தர்ஷிகா தான். ஜோனோட் கிளி அப்படின்ற ஒரு பட்டத்தை அன்ஷிதா அவர்கள் கிளியராக கொடுத்துருந்தாங்க. ஸோ தர்ஷிகாவுக்கு நேற்று பிறந்த நாள்லாம் கொண்டாடி இருந்தாங்க. விஷால் போயிட்டு ரொம்ப பாசமாக வந்து அந்த இடத்துல பிக் பாஸ் கிட்டே கேட்குறாரு, ஒருவேளை அவங்க வீட்டில இருந்து அந்த கேக் அனுப்பலைன்னா கூட நீங்களா பார்த்து எதுனா ஒன்று அனுப்புங்க பாவம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேக் வந்துருச்சு. அப்ப கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி விஷால் வந்து தர்ஷிகாவுக்கு டெடிகேட் பண்றேன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடினாரு. இவர் அந்த பொண்ணுகிட்ட சொன்னது என்ன, நமக்குள்ள லவ்லாம் இல்லை, நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், உன்கிட்ட இருக்கிற லவ்வை நீ காட்டு, எனக்கு எப்போ வருதோ நான் காட்டுறேன், நீ ரொம்ப போட்டு இது பண்ணிக்காத, நம்ம வெளியில போய் என்ன பண்றோம் ஏது பண்றோம், கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை வச்சு அவன் யூஸ் பண்ணதான் பாக்குறானே தவிர்த்து அவனும் லவ் சொன்ன மாதிரி இல்லை, இந்த பொண்ணு அவனை விட்ட மாதிரி இல்லை. விஷால் எப்படி அந்த பொண்ணுக்கு வந்து பிட்ட போட்டு அந்த பொண்ணை தான் கூட வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டிலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்ன பாட்டு தெரியுமா பாடினார் அவரு? விஐபி படத்துல இருந்து தனியாவே இருந்து வெறுப்பாகி போச்சு, காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க இதுக்கு மேல பாடினா. அந்த பாட்டை பாடுறாங்க, நீ வந்ததால ஏன் சோகம் போச்சு, என்னது இது? அப்ப நீ லவ் பண்றனா லவ் பண்றேன்னு சொல்லியாச்சும் தொலைனால அந்த இலவகாத்து கிளிக்கே அந்த பழம் கிடைச்ச ஒரு திருப்தியாச்சும் இருக்கும்ல, அதுவும் சொல்லலை. இப்ப என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஓட்டிங் லிஸ்ட்ல எதிர்பாராத திருப்பங்கள் நடந்து இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் நடக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க.
டபுள் எவிக்ஷன்ல யாரு போக போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வாரம் தாறுமாறா ஒருத்தவங்க ஓட்டிங் எடுத்திருக்காங்க. சம்பந்தமே இல்லாம எதுக்குடா இவங்களுக்கு இவ்வளவு ஓட்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கு. சிலருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல 2 பிஆர்களுக்கு இடையே ஏற்பட்ட மிகப்பெரிய மோதலை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு பிஆர் கும்பல் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னொரு பிஆர் கும்பல் முந்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாத ஒரு வெத்து வேட்டு கண்டஸ்டன்ட்டுக்கு வாக்குகளை அள்ளி போட்டு அவங்கள தூக்கி உச்சத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க. அவங்க டார்கெட் என்னன்னா, ஜாக்லினும் மேல போகக்கூடாது, சௌந்தர்யாவும் மேல போகக்கூடாது. ஆக மொத்தத்துல சௌந்தர்யாவோட பிஆர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, இவங்க முத்துக்குமரன் பிஆர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் மக்கள் கையில தான் அந்த முடிவு இருக்கு. ஸோ ஜாக்லின் முந்தக்கூடாது, சௌந்தர்யா முந்தக்கூடாது, வேற யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில 2 டீம் வேலை செஞ்சிருக்கு. ஒன்னு முத்துக்குமரன் ஆர்மி, இன்னொன்னு மஞ்சரியுடைய ஆர்மி. இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவித்ரா ஜனனி இருக்காங்க இல்லையா, இந்த பவித்ரா ஜனனிக்கு வாக்குகளை அள்ளி போட்டு இந்த வாரம் வாக்குகள்ல அன்அபிஷியல்ல டாப்ல இருக்கிறது பவித்ரா. உங்களால நம்ப முடியுதா? ஜாக்லின் 3வது இடம், 2வது இடத்துல சௌந்தர்யா, முதல் இடத்துல பவித்ரா இருக்காங்க, 4வது இடத்துல அருண் இருக்காரு, 5வது இடத்துல சத்யா இருக்காரு, அதுக்கப்புறமா ராயன், அன்ஷிதா, இறுதியாக இது ஒண்ணுதான் சாட்டிஸ்ஃபைடா நமக்கு இருக்கு, விஜே விஷால், அவருக்கும் கீழே தர்ஷிகா. ஏற்கனவே தர்ஷிகா வந்து மிட்வீக் எவிக்ஷன்லேயே வெளியில போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. ஆனா அது உண்மை இல்லை, ஃபேக். இப்போ நேற்று நீங்க பாத்தீங்க அப்படின்னா தர்ஷிகாவுடைய அந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து கொஞ்சம் ஓவரா தான் போச்சு. ரொம்ப தர்ஷிகா வந்து அப்படியே சந்தோஷத்திலே மிதக்க வச்சிருந்தாங்க, சந்தோஷத்திலே குளிப்பாட்டினாங்க, சந்தோஷத்திலே நீந்த விட்டாங்க. இந்த மாதிரி சந்தோஷம் அவங்கள முழுக்கி நிரம்பி வழிஞ்சுது. ஏன்டா இவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுதுதான் நம்மளுடைய கன நேரத்துக்கு ஒரு சிந்தனை எட்டியது. அணைய போற விளக்கு பிரகாசமா தானே எரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் புரிய வந்தது. ஏன்னா தர்ஷிகா இந்த வாரத்தோட இந்த வீட்டை விட்டு வெளியில போக போறாங்க. ஆனா தர்ஷிகாவுக்கு ஒரு போனஸ் இருக்கு, தர்ஷிகாவுக்கு ஒரு போனஸ் இருக்கு. அவங்க இத்தனை நாளா ஆசைப்பட்ட அந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த பழத்தையும், அதாவது பஞ்ச போய் அவங்க பழம்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அந்த பழத்தையும் கூடவே சேர்த்து அனுப்புறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த டபுள் எவிக்ஷன்ல விஷால் மற்றும் தர்ஷிகா அவர்களை வீட்டுக்கு சேர்த்தே அனுப்புறாங்க. எப்படி சேர்த்தே அனுப்புறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் வந்திருக்கு. ஸோ இதுல 2 பேரும் சேர்ந்து போறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் தர்ஷிகா போறாங்க அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த வாரத்தோட அவங்க கூட ஆசைப்பட்டாங்க, பாவம் ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் நம்ம இருக்கணும், நம்ம அம்மா வரணும், அப்படியே அம்மாக்கு விஷாலை காட்டி பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில இருந்தாங்க. ஆனா அது வந்து பாவம் நடக்காம போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி வந்து நீங்க அசிங்கப்படுறதுக்கும் கவலைப்படுறதுக்கும் இப்படியே நீங்க போவது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ தர்ஷிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு 2-3 வாரங்கள் தர்ஷிகாவா இருந்தாங்க, அது வரைக்கும் சூப்பரா இருந்தாங்க.
ஓகே, ஒரு பயங்கரமான ஒரு கண்டஸ்டன்ட் வந்து இந்த சீசன்ல சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா ரிவ்யூவர்ஸும் ஒரு பாசிட்டிவான கமெண்ட்டை தர்ஷிகாவுக்கு கொடுத்தாங்க. என்னைக்கு அவங்க விஷால் பின்னாடி அச்சுட்டாக மாதிரி சுத்த ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்து அவங்களுடைய விளையாட்டும் போச்சு, அவங்களோட நேச்சரும் போச்சு, மக்கள் மத்தியில இருந்த அவங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதையும் போச்சு போச்சு. பவித்ரா சொல்லி கேட்கல, அன்சிதா சொல்லி கேட்கல, யாரு சொல்லியும் கேட்க மாட்டேன். விஷால் என்ன சொல்றானோ அதை தான் நான் கேட்பேன். அவன் ஓடி வந்து வந்து கட்டி பிடிக்கிறது என்ன, இவங்க அவங்க பெட்டுக்கு போய் கட்டி பிடிக்கிறது என்ன, கட்டி பிடிக்கிறதுல எப்படி வெரைட்டி வெரைட்டியாக கட்டி பிடிக்கணும்னு கிளாஸ் எடுக்கிறது என்ன, அடடடடே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது ஒரு பக்கம், இவங்க எவிக்ட் ஆகுறாங்களா. இன்னொன்று, பவித்ரா ஜனனிக்கு கிடைச்ச இந்த வாக்கு சீரியஸாக யாராலுமே ஏற்றுக்க முடியல. அவங்க நல்ல ஒரு கண்டஸ்டன்ட், நல்லா தான் விளையாடுறாங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது லெஸ் டாக்ஸிக்கான ஒரு பிளேயர்னா அது பவித்ரா, எல்லாமே ஓகே. பட் கம்பேரிட்டிவ்லி பவித்ரா வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷனில் தூக்கி வைக்கிற அளவுக்குலாம் அவங்க டிசர்விங்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் அந்த வீட்டில் நடந்த எந்த ஆர்குமெண்ட்லையும் அவங்களோட பாயிண்ட் அவங்க எடுத்து வச்சதே கிடையாது. நைஸாக ஒதுங்கிடுவாங்க. இப்போ ஏஞ்சல் டாஸ்க்ல கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏஞ்சல்ஸுடைய டார்ச்சர் தாங்க முடியாம அழுகுறாங்க. அந்த அழுதுட்டு எனக்கு நீங்க பண்றது பிடிக்கல அப்படின்னு அவங்க நியாயமா சொல்லணும். ஆனா அவங்க அதை சொல்லாம இது ஒரு டாஸ்க்கை நான் டாஸ்காக பார்க்குறேன், அவங்க செஞ்சதுல எனக்கு எந்த விதமான தப்பும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் அழுவுறது, ஒரு பக்கம் இல்லை பரவாயில்ல இது டாஸ்க் தானே அப்படின்றது. ஸோ இந்த ரெட்டை வேடம் இருக்குல்ல, இந்த ரெட்டை வேடத்தை நம்மளால என்றைக்குமே ஆதரிக்க முடியாது. ஸோ அவங்களுக்காகவும் அவங்க பேச மாட்டாங்க, மற்றவங்களுக்காகவும் அவங்க பேச மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு நபருக்கு பிக் பாஸ் டைட்டில் அப்படிங்கிறது கொடுக்க முடியாது. அது எத்திக்கல் கிடையாது, அது வந்து மக்களுடைய விருப்பமாக இருக்காது. இந்த வாரம் முத்துக்குமரன் நாமினேஷன்ல இல்லை, மஞ்சரி நாமினேஷன்ல இல்லை, ராணுவ நாமினேஷன்ல இல்லை. ஸோ இவங்க ஓட்டு எல்லாமே சேர்ந்து பவித்ராவுக்கு போயிருக்கு. அடுத்த வாரம் மற்ற ஆட்கள்லாம் நாமினேஷன்ஸ்க்கு வரும்பொழுது உண்மையான பவித்ராவின் வாக்குகள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஃபேட்மேன் சார் வேற லெவல்ல முத்துக்கு பண்றீங்க சார், உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. நான் கூட நீங்க வெளியில வந்தோடனே ச்சே ஒரு கண்டென்ட் கிங்கு போயிட்டாரே, நம்ம இந்த மாதிரி போட்டு அவர் அடிச்சிட்டோமே, அவர் இல்லாம இந்த சீசன் வந்து இவ்வளோ போரிங்கா போகுதே, நம்ம பேரெல்லாம் வேற சொல்லியிருந்தார், வேற வீடியோல thanks சொல்லியிருந்தார் நமக்கு, நம்ம வந்து அவரை பத்தி ரிவ்யூ பண்ணதுக்கு Aravind Talks நீங்க வந்து நன்றி அப்படின்லாம் வந்து அவருடைய இன்ஸ்டா லைவ்ல வந்து சொல்லியிருந்தார். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ்க்கு வந்து அவர் thanks சொல்லியிருந்தாரு. அதுல நம்மளோட பேரும் வந்துச்சு. ஆனா இதான் நம்மளோட முதல் சீசன், தனியா நம்ம ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி பண்றோம். அப்படி இருக்கும்போதே இத்தனை பேரோட கவனத்தை வந்து அது ஈர்த்திருக்கு அப்படின்னும் போது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அப்போ நான் வந்து பெருமையா நினைச்சேன் அவரை, ஓகே ரவீந்தர் சாரை வந்து நம்ம தப்பா நினைச்சிட்டோம்னா நம்ம வந்து இந்த மாதிரிலாம் போட்டு அவரை பயங்கரமா செஞ்சுட்டோமே, அவரால் பிசிக்கலா முடியல, அவரை தூக்கி எதுக்கு உள்ள போட்டீங்க, அவர் வந்து டாஸ்க் விளையாட மாட்டாரு, அவரால் மற்றவங்களுக்கு கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேசிட்டோமே, ஆனா மனுஷன் போனதுல இருந்து பாத்தீங்களா கண்டென்ட்டுக்கு இவங்க வந்து சிங்கி அடிக்கிறாங்க அப்படிலாம் வந்து நம்ம பேசியிருந்தோம்.
சப்போர்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ அவருடைய ரீசன்ட் ஆக்டிவிஸ்ட், ஆனால் அதுக்கப்புறமா இப்போ அவருடைய ரீசெண்டான ஆக்டிவிட்டிஸை பார்க்கும் பொழுது முத்துக்குமரனுக்கு நான் தான் பிஆர், நான் தான் அவனை ஜெயிக்க வைக்க போகிறேன், நான் அவனுக்காக கேன்வாஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ப்ரெசன்ட் சீசனில் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சீசனுடைய ப்ரெசன்ட் கண்டஸ்டன்ட்டே இந்த மாதிரி பேசுவது அப்படிங்கிறது நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். இது எத்திக்ஸ் கிடையாது. அவர் எத்திக்ஸை மீறி அவர் பண்ணுறாரு, அதை நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ பயங்கரமாக அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தில் குறியாக இருக்காங்க முத்து ஃபேன்ஸ். எக்காரணத்து கொண்டும் ஓட்டிங்கில் சௌந்தர்யாவும் சரி ஜாக்லினும் சரி முந்தக்கூடாது, அதில் வந்து குறியாக இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மாஸ்டர் மைண்டாக பின்னாடி இருந்து வேலை செய்கிறது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய ஃபேட்மேன் அவர்கள் தான். அவர் ஓப்பனாக ஒத்துக்கிட்டார், நான் தான் பண்ணுறேன், நான் பண்ணுவேன், நான் ரிவ்யூ பண்ணலை, நான் கேன்வாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாப்புல. ஸோ இதுக்கு மேலே நம்ம பேசி இதில் ஒன்றும் முட்டு, இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் யாருன்னா இல்லை ரவீந்தர் நல்லவர் வல்லவர்னு முட்டு கொடுக்கறதுக்கு எதனா இருந்துச்சுன்னா அது வாய்ப்பு இல்லை, முடியாது. ஏன்னா போன வீடியோ நீங்கள் பாருங்கள், அதில் வாய்ஸ் ரெக்கார்டர் நான் போட்டிருக்கேன், அவங்க பேசுனது, விஷ்ணு பேசுனது, இங்கே என்ன நடக்குது. இந்த சீசனில் முத்துவோ சௌந்தர்யாவோ கப்பு வாங்கினா அது நியாயமாக வாங்கினதா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஸோ பார்ப்போம், பொறுத்துறது பார்ப்போம். இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த காதல் ஜோடிகளை வந்து வெளியில துரத்துறதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? பவித்ராவுக்கு இவ்வளோ வாக்குகள் வருவதற்கான காரணம் என்னவா இருக்கும்? நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ரீசன் சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.